அனைத்து சொந்தங்களுக்கும் வணக்கம். இன்றைய காலகட்டத்தில் நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயங்கள் நிறைய இருக்கு. அதில் இன்னைக்கு நாம் பார்க்க இருப்பது ஆவாரம் பூ, அதன் நன்மைகள் மற்றும் தீமைகள் பற்றி பார்ப்போம். வாங்க. ஆவாரம் பூ என்பது தமிழ்நாட்டில் மிகவும் பழமையான மற்றும் மருத்துவ குணமுள்ள ஒரு வனவிலை தாவரமாகும். இதன் பூ, இலை, பட்டை மற்றும் வேர் அனைத்தும் மருத்துவ குணங்கள் நிறைந்தவை. ஆனால் தவறான விதத்தில் அல்லது அளவிற்கு மேல் எடுத்துக்கொண்டால் தீமையும் ஏற்படக்கூடும். ஆவாரம்பூவின் நன்மைகள். 1. வெப்பத்தை குறைக்கும். ஆவாரம்பூ சாறு அல்லது கஷாயம் குடிப்பதன் மூலம் உடலின் உள் வெப்பம் குறையும். இரண்டாம், சர்க்கரை நோய்க்கு உதவிகரமானது. ஆவாரம்பூ சிறந்த இரத்த சர்க்கரை கட்டுப்படுத்தியாக செயல்படுகிறது. சர்க்கரை நோயாளிகள் இதை கஷாயமாக பயன்படுத்தலாம். மூன்றாவது, அருமையான பசியூட்டும் தன்மை. இதன் வாசனை மற்றும் கசப்பு பசிக்கு தூண்டுகோலாக இருக்கிறது. நான்காவது, சிறுநீரக பிரச்சனைகளுக்கு தீர்வு. சிறுநீரில் ஏற்படும் எரிச்சல் மற்றும் அழுத்தத்தை குறைக்கிறது. ஐந்தாவது, தோல் சீரமைப்பு. ஆவாரம்பூவை முகத்தில் பூசுவதால் பிம்பிள், அக்கை போன்றவை குறையலாம். ஆறாவது, குடல் நலம். குடலின் சூடான தன்மையை குறைத்து நல்ல செரிமானத்திற்கு உதவுகிறது. ஆவாரம்பூவின் தீமைகள். 1. அளவிற்கு மேல் எடுத்தால் பக்க விளைவுகள். அதிக அளவில் எடுத்தால் மயக்கம், தலை சுற்றல், குமட்டல் போன்றவை ஏற்படலாம். இரண்டாவது, கர்ப்பிணிகள் தவிர்க்க வேண்டும். ஆவாரம் கஷாயம் கர்ப்ப காலத்தில் சிலருக்கு தொந்தரவு ஏற்படுத்தக்கூடும். மருத்துவரின் ஆலோசனை அவசியம். மூன்றாவது, குளிர்ச்சியான உடல்நிலையுடன் உள்ளவர்களுக்கு ஏற்றது அல்ல. உடல்நிலை இயல்பாக குளிர்ச்சியாக உள்ளவர்களுக்கு ஆவாரம் பயன்படுத்தும் போது சளி, தும்மல் போன்றவை அதிகரிக்கலாம். நான்காவது, சிலருக்கு ஒவ்வாமை ஏற்படலாம். ஆவாரம் பயன்படுத்தும் போது சிலருக்கு தோல் பொடுகும், கசப்பு தாங்க முடியாமை போன்ற ஒவ்வாமை எதிர்வினைகள் இருக்கலாம். எப்படி பயன்படுத்தலாம்? ஆவாரம் கஷாயம். இலைகளை அல்லது பூவுகளை கொதிக்க வைத்து வடிகட்டி தினமும் ஒரு கப் குடிக்கலாம். ஆவாரம் பூ பூச்சு தோல் பிரச்சனைகளுக்கு பூவின் விழுதியை முகத்தில் முகமூடியாக பயன்படுத்தலாம். ஆவாரம் பொடி. உலர்த்திய பூவுகளை பொடியாக்கி தேனுடன் கலந்து சாப்பிடலாம். கவனிக்க வேண்டியவை. எந்த ஒரு மூலிகையும் போலவே ஆவாரத்தை முறையான வழியில் சரியான அளவில் பயன்படுத்த வேண்டும். தொடர்ந்து நீண்ட நாட்கள் பயன்படுத்தும் முன் மருத்துவரை கலந்தாலோசிக்கவும்.
இது போன்ற
பதிவுகள் மேலும் தெரிந்து கொள்ள லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.